பெட்டால் அடிச்சனால இந்த மண்டோட அப்படியே உடைஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கான்.
உடைஞ்சிருக்கு.
அந்த இது எஸ்டே படம் இருக்கு, நாங்கள் வேணும்டா நாளைக்கு எடுத்து காட்டுவோம்.
இதெல்லாம் டீ போட்டிருக்கு.
என்னண்டா இதில் சாப்பாடு கொடுக்கல, வாயில் நாக்கு பல்லு இந்த தொண்டையில் இந்த மிஷின் மாதிரி பூட்டி இருந்தவங்க இதில் ஓட்டை வச்சிருக்கு.
ஓட்டு.
அதுக்குள்ளால அவற்றை சுவாசம் பாடுற மாதிரி.
ஓகே.
இப்போ இது வாயால் இதுவும் சாப்பிடல, கண் ஒன்று இதாக போய்.
கண் என்ன இங்க கண் என்ன நடக்கிறதுக்கு முதல் நீங்க நல்லா இருந்தீங்களா?
நான் கடையப்பம் போகிறாங்க இடியப்பம் புளிய, இவரும் ஏதாவது புல்லுகள் கொத்தி எதுவும் வளவு துப்புறேன்.
ம். இப்ப எவ்வளவு காலம் இந்த பிரச்சனை? இப்ப
ஒரு மாதம் போன 28 நடந்தது.
ஒரு மாசம் வந்து பிரச்சனை இருக்குன்னு.
ஒரு மாசமா அவருக்கும் தொழில் இல்லை, எனக்கும் தொழில் இல்லை, ஒரு இடம் போகல.
இப்ப உங்களுக்கு அன்றாடம் வந்து சாப்பிட்றதுக்கு அரிசி கூட இல்லாம இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
இன்றைக்கு ஒரு அகல் இல்லை, அரிசி இல்லை. ஓ, அவருக்கு தண்ணி சாப்பாடு கொடுக்குறதுக்கும் அதுக்கும் வழி இல்லாத நிலைமையில இப்போ டீயை போட்டு கொடுத்தேன். அதான் இப்போ சொன்னேன் காலையிலேருந்து சாப்பாடு இல்லைன்ட்டு.
டீ போடுறதுக்கும் சீனி அங்கர் ஒன்று
டீ போட வந்த சாப்பாடு இருக்குமா இருக்கு, அதான் போட்டு கொடுத்தோம்.
கொண்டு வந்து தந்தாங்க, அதை போட்டு
பார்க்க வந்தாக்கள் தந்தவங்க.
ஒரு இது இல்லை.
ம் ம் ம்
சரியா? அடுத்தது அண்ணனுக்குரிய சாப்பாடு விஷயங்களை வந்து பார்த்து கொடுங்க. நான் பாவமாக இருக்கு ஏலா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி உண்டு உங்களுக்கு. நான் இப்போதைக்கு வந்ததுக்கு வந்து தாரேன்.
ம்
இது ஒரு எண்ணி பாருங்க, எண்ணி பார்த்து சொல்லுங்க எவ்வளோ இருக்குன்னு.
5.
5000 ரூபா காசு இருக்குது. நீங்கள் இந்த சாப்பாடுக்கும் வந்து காசுகள் எதுவும் இல்லைன்னு சொன்னனால அதுக்காக தான் அக்கா பார்த்துக்கொள்ளுங்க. வேறு எந்த இதுக்கும் கொண்டு கொடுக்க வேணாம். பார்த்து கொண்டிருக்கிறாங்க வீடியோ மூலமாக.
அந்த காசு தந்ததுக்கு நன்றி. இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க உதவுனது பெரிய சந்தோஷம். ஒன்றுமே இல்லாமல் தான் காலையிலேருந்து யோசிச்சு வச்சிருந்தேன். பசிக்குதுன்னு சொல்லித்தான் இருந்தவன். டீயை தான் போட்டு கொடுத்துட்டு ஒரு ஒருத்தர் காசு கேட்க போனேன், நான் கிடைக்கல. பிறகுதான் இவங்க வந்து எனக்கு தந்ததுக்கு நன்றி. மன்னிச்சு கொள்ளுங்கம்மா.
Hi hello guys, welcome back to BattiBoyz. இன்றைய வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், கருவப்பங்கனி, அதாவது எங்களோட வீட்டுக்கிட்ட, அதாவது எங்களோட வீட்டில் இருந்து ஒரு அந்த சரணிக்குள்ளே வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து எனக்கு வந்து அந்த யூடியூப்பை பார்த்து கால் பண்ணியிருந்தார். அண்ணா இப்படி கருவப்பங்கனியில் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் உண்டு, ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி ஒன்று இருக்குது, அவங்கள வந்து நீங்கள் ஒருக்கா பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் அந்த குடும்பத்தை வந்து பார்க்குறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ அவங்களோட தான் நான் வந்து பேச போகிறேன். வாங்க அப்படி வந்து பேசுவோம். அவங்கள்ட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குன்றதை இந்த வீடியோ ஊடாக நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கம்.
ம் அவர்கிட்ட மனுஷி கொஞ்சம்.
நீங்கள் யார்? உங்களோட கொஞ்சம்
ஓ, நீங்கள் சொன்னாங்க.
ஆ ம்
அவங்க அக்கறை புருஷன், அக்கறை புருஷன்.
சரி சரி, நீங்கள் மாறி மாறி ஓம் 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 சத்தம்டா.
எனக்கு இது யாருன்னு தெரியாது, இன்றைக்கு தான் தெரியும் உங்களை.
ஆ சரி, நான் கொஞ்சம் மாறாட்ட கதை கதைப்பேன், கதையம்மா.
ஆனால் அவளை கொண்டு போனது எனக்கு ஒரு விருப்பமாக இல்லை. எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தான்.
சரி சரி, சத்தம்டா, மாறாட்ட கதை கதைப்பேன்.
சரி. சரி சரி சரி, அது விளங்கிட்டு.
ஆ
ரைட். உங்களோட பேர் என்னம்மா?
இருதயமேரி
இருதயமேரி. அண்ணன்
செல்வரத்னம். ஓ
செல்வரத்னம். செல்வரத்னம். சரி. என்ன காரணம், என்ன நடந்தது, இப்படி இருக்கிறது?
இப்போ என்ன
என்னென்று மகளோட பிரச்சனை, மகளோட பிரச்சனை போட்டு போலீஸ்லாம் கொடுத்து மகளை இங்கே இருக்க சொல்லி வச்சேன்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அவர் அந்த வீட்டில் இருந்தவர். இதுதான் வீடு.
ம். ம்.
குடிச்சு போட்டு வந்து ஒரே கூடாத வார்த்தைகள் கதைக்கிற, எங்களுக்கு இதாக கூடாமல் கதைக்கிற, அவைய வச்சிருக்கிற அப்பா அப்படி கூடாத வார்த்தைகள் கதைச்சு வச்சு ஒரே கதைக்கிறதால ஒரு நாள் இவர் நீ இப்படி கதைக்கிறேன்னு போட்டு வேலியெல்லாம் ஃபுல்லாக அடைச்சிருந்து அளவுக்கு
நான் கொண்டு இல்லை.
ம்ஹும்.
போகலா.
ம்.
இவர் நீ கிணத்தால வாங்கி போய் அவர் இப்படி கதைக்கிறேன், இவர் அவருக்கு டக்குண்டு ஒரு அடி அடிச்சு விட்டு அடிக்க, அவர் பெரிய கிரிக்கெட் விளையாடுற பெட் வச்சிருந்தார்.
ஐயையோ. ஆஹா.
அந்த பெட்டால் அவருக்கு இதில் அடிச்சு, ஓ தலையில் அடிச்சு போட்டு ஆளை தள்ளி விட்டு போட்டு கீழே விழ திருப்பி அடிச்சு போட்டு திருப்பி போவேன்.
தலையில் அடிக்க. ம்.
போயிட்டு திருப்பி வந்து அடிச்சு, புறவு போயிட்டு வந்து திருப்பி அடிச்சு 3 தடவை அடிச்சு கொண்டு போனார்.
ம். ம். ம்.
டாக்டர் அவங்க சொல்லிட்டாங்க, தப்ப மாட்டேர் ஓ என்று சொல்லி, நீங்கள் வீட்டை போய் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க, அவர் தப்ப மாட்டேர் என்று அவ்வளோ மோச நிலைமைன்னு சொல்லிட்டாங்க.
தப்ப மாட்டேன். ம். ம்.
திருப்பி நாங்கள் இங்கே வந்து எல்லாம் செய்தால் புறவு படிப்படியாக கொஞ்சம் சுகம் வந்துருக்கு. ஆனால் இத்த வரைக்கும் அவரை இப்பையும் சொல்கிறாங்க, நாங்கள் நிச்சயம் சொல்ல மாட்டோம். இப்போ தொடர்ந்து ஒரு மாதம் வார்டில் வச்சுருந்தேன்.
ம்.
ஆள் பிடிச்சி தான் பார்த்தேன். நான் எனக்கு ஒருத்தரும் இல்லை, பிள்ளைகள் ரெண்டும் பொம்பளை பிள்ளை, எனக்கு எந்த வசதியும் இல்லை.
ம்.
நான் இடியப்பம் புளிய போகிறேன்.
ம்.
இப்போ அதுக்கும் போகல. இவரை வச்சு சின்ன பிள்ளை மாதிரி பார்க்கணும்னு இருக்காங்க.
ம்.
ஒரு மாதத்துக்கு பிறகு வெட்டி டிக்கெட் வெட்டி வந்தேன். எல்லா இடமும் கடன்பட்டு நான் கஷ்டப்பட்டு பார்த்தேன்னா இப்பையும் 3 நாள் தொடர்ந்து கிளினிக் போகிறோம். ஒரு நாளைக்கு 1500 ரூபா ஓட்டோக்கு போகணும். நாளைக்கு நாளைண்டே கிளினிக் இருக்கு.
ம்.
அப்புறம் இப்போ 17ஆம் தேதி இந்த இது எல்லாம் வந்து பின்னி பின்னி இருக்கான். எஸ்டே படம் இருக்கு, மகள் கொண்டு போயிருக்கான்.
ம்.
அதெல்லாம் பின்னி இருக்கு. அதால் ஆப்ரேஷன் செய்யணும். நான் நிச்சயம் நாங்கள் சொல்ல மாட்டோம், நீங்கள் சைன் வைக்கணும். வச்சிங்கண்டா 17ஆம் தேதி வாட்டுக்கு கொண்டு வாங்க, நாங்கள் செய்கிறோம்.
இல்லை, இப்போ நான் கேட்க வரேன் என்னன்னு சொன்னால், இப்போ இந்த குடும்ப பிரச்சனையால் வந்து ஒரு சண்டை நடந்திருக்கு.
ஓ
சண்டை காரணத்தினால வந்து இவருக்கு என்ன என்ன காயமா, என்ன இதுலலாம் டீ போட்டிருக்கு?
இவருக்கு என்னண்டா இதில் சாப்பாடு கொடுக்கல, வாயில் நாக்கு பல்லு இந்த தொண்டையில் இந்த மிஷின் மாதிரி பூட்டி இருந்தவங்க இதில் ஓட்டை வச்சிருக்கு.
ஓட்டு.
அதுக்குள்ளால வச்ச சுவாசம் பாடுற மாதிரி.
ஓகே.
இப்போ இது வாயால் இதுவும் சாப்பிடல.
கண் என்ன, இந்த கண் என்ன
கண் ஒன்று இதாக போய் இதை தச்சிருக்காங்க.
ஒன்று இல்லை இல்லை, எடுக்காங்க, வேணாம்.
கண்ணில் முன்னேற்று தச்சிருக்காங்க.
சரி.
இந்த கருப்பு மொழியெல்லாம் கலங்கிட்டு சிவப்பு இது மட்டும்தான் மேலே இருக்கு.
கலங்கிட்டு.
அப்போ அவங்க எதுக்குன்னு தச்சிருக்காங்க.
என்னத்தால் அடிச்சது?
பெட், கிரிக்கெட் பெட்டால்.
பெட்டால. இப்போ கண் ஒன்று பார்வை இல்லாமல் போயிட்டு.
ஓ
இப்போ ஏன் இதில் வயிற்றுல ஏன் இது பட்டா போட்டிருக்கு?
வாயால் சாப்பிட கொடுக்க வேணாம். கொடுத்தா அவர் இதெல்லாம் அவர் தண்ணி சாப்பாடு ஜூஸ் அதுகெல்லாம் கொடுக்குறேன்.
அப்போ இதால தான் கொடுக்கணும் தண்ணி சாப்பாடு.
இன்னும் சோறெல்லாம் இல்லை.
ம்.
போன 28 சாப்பிட்ட சாப்பாடு ஒன்றும் கொடுக்கணான்றி தண்ணி சாப்பாடு. இப்பத்திய நிலைமைக்கு அவங்க வாயால் ஒன்றும் கொடுக்கணும். நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ட்டு சொன்னால் அவரால் 7 மாண்டு வாயால் ஒன்றும் சாப்பிடல.
சாப்பிடல.
சாப்பிட்டா அவருக்கு ஏதாவது புரைக்கு வருது, அதால் இனியாவது நடக்கும்னு சொல்கிறாங்க. நம்பிக்கை இல்லாமல் தான் இன்றைக்கும் சொன்னவங்க. இன்றைக்கும் பெரிய டாக்டர் தான்.
இப்போ எவ்வளோ காலம் இந்த பிரச்சனை நடந்தது?
போன மாதம் 28ஆம் தேதி நடந்தது.
போன மாதம் 28.
ஓ
இப்போ என்னண்டா அம்மா வந்து இப்போ குடும்பத்தில்
இன்றைக்கு வந்து 29, இன்றைக்கு 29.
ஆ ஓ இன்றைக்கு 29 சத்தம்டா.
நாளைக்கு மாமாங்க
ஆ சரி.
ம்
அந்த கதையிலும் மாறாட்டம்.
மாமாங்க திருவிழா திருவிழா.
ஓ பாவம் பாவம்.
இந்த பார்த்தீங்களா என்ன கதைக்காரு
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார் இவ்வளோ நாளும் இந்த பிரச்சனைக்கு முதல்?
இவர் வளவு துப்புரவாக்க போகிறேன், வளவு துப்புரவாக்க போவேன்.
ஆ
அது 3000 5000 அப்படி கிடைக்கும். வளவு துப்புராக்கி வருவார்.
ம்
மேசன்மாருடையும் கூலிக்கும் போவேன். கூடுதலாக வளவு துப்புராக்க போகிறவேன்.
சூப்பராக போகிறது.
நான் இடியப்பம் புளிய போகிறேன். 10 கிலோ மா புளிஞ்சா 1000 ரூபா எனக்கு சம்பளம்.
10 கிலோ?
மா புளியிறேன் 1000 ரூபா ஒவ்வொரு நாளும் போகிறேன்.
ஆ ஒவ்வொரு நாளும் போகிறீங்களா? இன்றைக்கு போனதா?
இப்போ ஒரு மாதம் இல்லை, போகல.
அப்போ இப்போ உங்களோட அன்றாட செலவு என்ன செய்றீங்க?
கடனும் லீசிங் காசையும் ஒரு ஆக்கிட்ட 50,000 வாங்கி வட்டிக்கு மாதிரி தந்து அதெல்லாம் இப்போ கடன்.
ஏன் இப்போ நீங்கள் வேலைக்கு போகலாம் தானே? ஏன் தனியாக விட்டுட்டு போயிடலாம்?
இவரை விட்டு போய் இல்லையே, ஒருத்தரும் இல்லை.
இப்போ யாரும் இல்லையா வேறு விட்டுட்டு போகிற
சரி சரி சரி, ஒருத்தரும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை.
பக்கத்தில் இப்போ நான் இருந்து பார்க்கணும்.
பார்க்கணும்.
அப்படித்தான் சொல்லுவாங்க. இடறி கிடறி என்ன விழுந்தாலும் ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லி. நடக்க மாட்டேன்.
உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா?
2 பொம்பளை பிள்ளை.
2 பொம்பளை பிள்ளை.
ஓ மூத்தவ கல்யாணம் கட்டிட்டா, ரெண்டாவதும் கல்யாணம் கட்டிட்டா.
சரி. ஆ 2 பேரும் கல்யாணம் கட்டி போயிட்டாங்க.
எனக்கு ஒருத்தரும் இல்லை.
மூத்தாள் வந்து இந்த இங்கே இருக்கிறாங்கண்ணே, மற்ற
ஓ இந்த இருக்கா மைக்கால் திருப்பெருந்துறையில் இருக்கா.
திருப்பந்தூரில்.
ஓ
இப்போ மகள் பார்த்து கொள்ள மாட்டாங்களா அப்பாவை? நீங்கள் வேலைக்கு போகக்குள்ள நீங்களும் வேலைக்கு போகிறா?
ரெண்டு அவையும் வேலைக்கு போகிறோம். மகன் படிக்கிற அவரை தானே அடைச்சிருக்கு. அவ ஏற்கனவே வேலைக்கு போகிற 7 படிக்கிற மகன்.
ஆ மருமகள் என்ன
அதுக்காக அவையும் வேலைக்கு போகிற, அவையும் வேலைக்கு போகணும். ஐயா இதுவும் வளவு மங்கட வளவு இல்லை, வேற ஒரு ஆக்கள வளவு தான் இருக்கிறது.
இந்த இந்த இருக்க வேலைவா?
ஓ இந்த வளவு அதெல்லாம் இருக்கு. அதுவும் அங்கால வேலியும் இஞ்சால வேலியும் தான் எனக்கு பொது.
அவங்களுக்கு விற்று போட்டு அப்படியே காசு காசை கொடுக்கும் போட்டு அவர்
வீட்டுக்கும் இது பாதுகாப்பு இல்லை, ரெண்டு பக்கமும் வேலி.
என்னம்மா என்ன சொல்லுங்க.
இந்த இருக்க போல இருக்கிற அது நினைஞ்சிட்டு அவன் வண்டி எடுத்தவன், வண்டி எடுத்து போட்டு அவன் அப்படியே எடுத்தவன் அந்த வீடை இசையான். அப்போ இந்த வளவு இருந்தது, அவர் வீடெல்லாம் கட்டி நான் இது கூட வந்து இருந்தேன். இப்போ ரெண்டும் எனக்கு
சரி. இப்போ இப்போ இவருக்கு இப்போ என்ன சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில்?
ஹாஸ்பிட்டலில் இப்படித்தான் சொல்கிறாங்க. எப்பன்ட்டு நாங்கள் சொல்ல மாட்டோம். இவருக்கு தலை கொஞ்சம் இது வேற தலையில் அடிபட்டு இது செஞ்சு ஆப்ரேஷன் செய்யலாண்டா இந்த மண்டோடெல்லாம் வெடிச்சிருக்கான்.
அதாவது எப்பன்னு சொல்ல மாட்டேன். தலையில் அடிபட்டனால ஆப்ரேஷன் செய்யணுமாம்மா? சரி, இப்போ என்ன அதுக்கு முடியும்?
அவங்க தலை உண்டும் செய்ய இயலாது. இப்படித்தான் அவரை வச்சு பார்க்கணும்
எல்லாம் செய்யும்.
ஆ இப்படியே தான் இருக்கணுமன்றாங்களா?
இருக்கணும். ஆனால் நிலைமை எப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். எப்போ எப்போ நடக்கும் என்று சொல்லி இப்போ 17ஆம் தேதியும் ஆப்ரேஷன்லையும் இதே வார்த்தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆப்ரேஷன் செய்வோம், பம்பஸ் கட்டணும். இந்த இப்போ இந்த பம்பஸ் கட்டி தான் வச்சிருக்கு.
ஒரு நாளைக்கு பாப்பா.
பம்பஸ் கட்டணும். ஒரு நாளைக்கு 3 பம்பஸ் மாற்றணும்.
பிள்ளைகளும் இல்லை எனக்கு, யாரும் இல்லை எனக்கு உதவி செய்ய.
ஏன்டா இந்த பிரச்சனைக்கு என்னால் எதுவும் எந்த பதிலும் சொல்ல இயலாது.
ம் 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 ம்
யார சரி யார புள்ளன்ட்டுன்னு. ஏன்டா உங்களோட குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரச்சனைக்குள்ள நான் வர இயலாது.
ம்.
என்னண்டா இப்போ உங்களுக்கு இப்போ தொழில் இல்லையே, இப்போ நீங்கள் என்ன செய்ய? இப்போ எவ்வளோ கடன்? இப்போ இப்படியே போய் போய் எவ்வளோ கடன்?
இப்போ இந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலால வெயிட். ஏண்டா ஒரு நாளைக்கு 4000 ஆள் பிடிச்சி பார்த்தேன்.
ம்.
பகலும் நைட்டு ஹாஸ்பிட்டல் ஆள் நின்று ஆள் நின்று.
ஹாஸ்பிட்டல் இல்லையா? நின்று. இந்த வீடு யார் வீடு?
வீடு வந்து அவர்கிட்ட தங்கச்சிட வளவு தான் இது.
தங்கச்சி வீடு. வாடகையா அது?
வாடகை இல்லை, குடியில் ஒன்றை கட்டி திரிக்க சொன்னவங்க. அப்புறம் ரெண்டு பக்கமும் வேலி அது.
வேலி.
ஓ இன்றைக்கா இன்றைக்கு இன்னும் சாப்பிடலை.
இன்றைக்கு என்ன சாப்பிட்டீங்க? ம்.
நாங்கள் கிளினிக் போயிட்டு வந்து இன்னும் ஒன்றுமே செய்யலை. அவருக்கு பால் அடித்து கொடுத்துருக்கி. அவருக்கு இப்போ கஞ்செல்லாம் காய்ச்சி கொடுக்கணும்.
பால் அடிச்சு.
இப்போ 3 நாளாக அது கொடுக்குறதுக்கு கூட எனக்கு முட்டை சாமான் வாங்க வசதி இல்லை.
ஆ. ம்.
என்னடா வளைச்சி வளைச்சி எல்லா இடம் கடன் வாங்கிட்டேன். இந்த ஒரு மாதத்துக்கிட்ட சரியான கடன்.
ம் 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 ம்.
இப்போ ஒன்றும் செய்ய இயலாம இருக்கு. இப்போ வந்த மாவுல அடித்து கொடுத்துருக்கு.
என்னண்டாம்மா இப்போ இப்படி இருக்க இருக்க நம்மளும் அன்றாடம் கடனை வேண்ட வேண்ட கடன் தான்
நான் புள்ள நிறைய புள்ள
ஓ ஓ ஓ
கூட போகுது. சரியா?
அந்த புள்ள இந்த பிரச்சனை
ஓ நான் கதைக்கிறேன், நான் கொஞ்சம்
ம்.
போனது.
இருங்க, கொஞ்சம் 1 மினிட்டா.
கொஞ்சம் பொறுங்க, கதைக்கக்கூடாது.
அப்போ அன்றாடம் வந்து அம்மா இப்போ நம்மளும் இப்படி இருக்க, நான் சொல்கிறேன் சரியானே என்ன?
ம்
இப்படி இருக்க இப்போ இன்றைக்கு ஒரு 5000 வாங்குவோம், நாளைக்கு ஒரு 5000 வாங்குவோம், இப்படி ஒவ்வொரு நாள் 5000 5000 வாங்கினாம்மா கடன் கூட்டிட்டு போவோம்.
ம்.
இப்போ கடன்காரன் வீட்டை வருவான், அவன் சண்டைக்கு வருவான்.
ஓ ஓ அப்படிதான் நடக்குது.
சரியா?
ஓ
அப்போ என்ன செய்யுங்கன்னு சொன்னால், முடிஞ்ச அளவு ஹஸ்பண்டை வந்து உங்களோட அப்பாவை வந்து யாராவது ஒரு ஆள் பார்த்து கொண்டா, நீங்கள் வந்து தொழிலுக்கு போயிட்டு உழைச்சா நீங்கள் அதில் என்ன செய்யறம்மா, எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குதானே, அதை வந்து நம்ம பாதுகாத்து கொண்டு போகலாம். இப்போ என்னால் உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ஏதாவது பண உதவி தந்தா பெரிய உதவியா இருக்கும் வச்சு பார்க்குறது.
என்ன செய்வீங்க அந்த காசை வச்சு?
நான் கடன்கள் இருக்கி கொடுத்து போட்டு வீட்டோட ஏதாவது புட்டை வச்சு புட்டுகளை வச்சு கடையை இப்போ செய்கிற மாதிரி வீட்டோட
வீட்டோடைய வண்டி வச்சு
இது உள்ளுக்குள்ளே வருதேம்மா, அந்த ரோட்டெல்லாம் உள்ளுக்குள்ளே வருது.
இருந்து
எப்படி நீங்கள் இதுக்குள்ளே சாமான் விற்பீங்க?
சின்ன கடைகளுக்கு ஏற்கனவே இப்போ கொடுத்து வந்தேன் நான். கடைகளுக்கு ஒரு 20-30 குழல் அப்படி கொடுக்குறேன் நான் பின்னத்தில் கொடுத்து போட்டு விடத்துக்குள்ளேயும் அயலுக்குள்ளேயும் கட்டி விற்பேன்.
ம் ம்.
ஏதாவது ஒரு சின்ன தொழிலை செய்துட்டு அவரை வச்சு பார்க்கணும். வெளியில வேலைக்கு போகல, அவையும் நான் நிப்பாட்டே இல்லை.
ஆ ஆ.
மகனுக்காக அவ வேலைக்கு போகிறான் தொழில்.
அப்போ நீங்கள் பார்க்குறீங்க இப்போ இதுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன ஒரு கடையப்பம் கொண்டு போட்டுட்டு இருந்து கொண்டு சரி.
ஓ ஓ ஓ புட்டதுகளை வச்சு இடியப்பங்களை வச்சு அதுக்கு ஒரு கொஞ்சம் முதல் வேணும்.
எவ்வளோ தேவைப்படும் அதுக்கு? எவ்வளோ வேணும்
அது எவ்வளோன்னு சொல்லல, ஓடுற எவ்வளோன்ட்டு ஒரு கொஞ்சம் போல வரும்.
நம்மளை 30
அதுக்கு
சொல்ல?
30.
எனக்கு விலையை சொன்னால் தானே, என்ன பெருமதியை சொன்னால் தானே எனக்கும் தெரியும்.
புட்டதுகள் செய்கிறேன்டா ஒரு 20,000 அப்படி சின்ன தொழில் தானே, அது பெருசாக கேட்கல தானே.
ஒரு ம். ஒரு 20,000 கொண்டு உங்களுக்கு முதல் இருந்தால் நீங்கள் அதில் வந்து ஒரு எங்கே கடை போடுவீங்க?
அந்த
இதால முன்னுக்கா?
கடை போடையில கடைக்கு தான் கொடுக்கணும்.
ஆ, நீங்கள் செஞ்சு கடைக்கு கொடுப்பீங்க.
செய்து நான் இடியப்பம் புளியப்பம் நான் கடை விட்ட தங்கச்சிட்டு கடை கொக்கி இல்லை இருக்கு, அவங்களுக்கு கடைகளுக்கு புட்டை வச்சு கொடுக்கலாம்.
ஆ,
கொடுத்தா எடுப்பாங்க.
கொடுக்கலாம்.
ஓ ஓ ஓ செய்யலாம்.
அது அது செய்வீங்களா? ம் ம் ம்.
அந்த உதவி ஒன்று செஞ்சால் நீங்கள் வந்து அதில் வந்து புட்டு இடியப்பத்தை செஞ்சு கொண்டு போயிட்டு கடையில் கொடுத்து, அப்போ ஒரு 20,000 ரூபாய்க்கு நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா எவ்வளோ வரும் ஒரு நாளையில?
ஓ ஓ அது புட்டு வியாபாரம் பொறுத்து பொறுத்து சொல்லணும். இப்போ எவ்வளோ ஒரு 500 600 ரூபா வரும் கொடுத்தா.
இல்லை எவ்வளோ வரும் உங்களுக்கு தெரியும் தானே நார்மலா? 20,000 போட்டு செஞ்சால் 500 தானே?
இல்லை இப்போ அது வாங்கி வச்சு செய்யக்குள்ள ஒரு நாளைக்கு ஒரு 600 800 ரூபா அப்படி உழைக்கலாம்.
இல்லைம்மா, இப்போ 20,000 ரூபாய்க்கும் சாமான் வாங்குறோம்.
இல்லை 20,000க்கும் ஒருமிக்க செய்ய மாட்டேன் தானே.
ஆ
இப்போ எல்லா சாமானும் வாங்கணும் தானே.
ஆ சரி.
சட்டிகளை இதுகள் இப்போ புட்டு குழல் இருக்கு, குழல்கள் இருக்கு.
சட்டியும் ஒன்றும் இல்லை. சரி.
இடியப்பம் விற்கிறேன்டா சட்டி வாங்க.
ஆ
புட்டுக்குள்ள பானை எல்லாம் இருக்கு. நான் விற்க நான் தானே அது இருக்கு.
ஆ
இப்போ மாவெல்லாம் கொஞ்சம் கூட வாங்கி வறுத்து வச்சா செய்வேன்.
ம்.
அது கொஞ்சம் வைக்க இந்த இப்போ இருக்கிற கடன் பிரச்சனையை கொஞ்சம் தான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன், கடனை கொடுக்குறது.
கடன் பிரச்சனைக்கு உதவி செய்ய மாட்டாங்கம்மா, கோச்சிக்கொள்ள வேணாம்.
ஆ ஆ
என்னென்னு சொன்னால் கடன் பிரச்சனைக்கு உதவி செய்ய யாரும் வர மாட்டாங்க.
ஆ
அதே போல் வந்து இந்த சண்டை பிரச்சனையும் வந்து பார்க்க மாட்டாங்க.
ம்
ஏனெண்டா இப்போ அதான் வைத்திய செலவுகள் அப்படி ஏதாவது உதவி செய்யணுண்டா செய்வாங்க.
இந்த இவர் வைத்திய செலவுக்கு ஏதாவது.
அதுக்கு தான் கேட்க.
சண்டைக்கு இதுக்கு வந்து நீங்கள் பட்ட கடனை வந்து யாரும் வந்து அடைக்க போகிறதும் இல்லைண்டா, எல்லாருக்கும் கடன் தான்.
இல்லை வைத்திய செலவுக்கு தானே இப்போ கடன் பட்டிருக்கேன்
இல்லைங்க.
இப்போ என்னன்னு சொன்னா 17ஆம் தேதி அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஒரு மாசமாக. ஏற்கனவே
17ஆம் தேதி அட்மிட் பண்ணா ஆப்ரேஷன் முடிஞ்சு அவங்க சொல்ல மட்டும் நாங்கள் ஆள் பிடிச்சி தான் பார்க்கணும்.
ஏற்கனவே ஒரு மாதம் ஆள் பிடிச்சி தான் பார்த்தேன்.
அதான் ஆளை பிடிச்சி பிடிச்சி பார்க்க. இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் வீட்டு வேலைக்கு போகிறேன்.
வீட்டு வேலைக்கு போகிற.
ஓ
எவ்வளோ வருது உங்களுக்கு ஒரு நாளைக்கு?
1000 ரூபா.
1000 ரூபா வருது.
என் மகன் இப்போ ஏ படிக்க போகிறேன்.
மகன் ஏழு படிக்குதா?
படிக்கிறோம்.
ஓஎல் பாஸ் பண்ணவர் 7A CS எடுத்தவர்.
7A CS.
CS
ஓ ஓ
நல்லா படிக்கிறனே.
இந்து காலேஜுக்கு சேர்த்திருக்கோம்.
ஆ
அப்போ அவருக்கு போக்குவரத்துக்கெல்லாம் பஸ்லாம் போய் வாரவர்.
ம்.
என்னென்னு சொன்னால் அவர் இப்போ 7 கிளாஸ்களுக்கு போகிறேன்.
ஆ அது எனக்கு படிப்பு செலவுக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு 1000 ரூபா வரும்.
அதால இவ உழைக்கிறது.
பிள்ளையோட படிப்பு செலவுக்கு.
ம்
படிப்பு செலவுக்கு தான் எனக்கும் காணுது. அது
ம், படிப்பு செலவு சாப்பாடுக்கு போகுது என்ன?
ம் பூரணிக்கு போய் பஸ்ஸில் போய் தான் போகிறது.
மற்ற மகள் எங்க?
மைக்கவ திருப்பெருந்துறை.
திருப்பந்தூரில்
அவையும் அந்த அங்கே இடியப்ப கடையில் இடியப்பம் புளிக்கிறோம்.
இடியப்பம் புளியறாங்க.
நான் போய் வந்த முதல் அந்த சொந்தக்காரர்கள் இருக்காங்க, வந்து பார்க்கல.
உங்களுக்கு வேற சொந்தக்காராக்கள் யாரும் இல்லையா?
தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, வரல.
கதைக்கிற இல்லையா?
கதைக்கிறவங்க தான் வரல.
உதவிகள் ஒன்றும் உங்களுக்கு கிடைக்கலையா?
இல்லை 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 அப்படி இல்லை, அப்படி இல்லை, இல்லை ஒருத்தர் இல்லை, உதவி இல்லை, அப்படி இல்லை.
வேற யாரும் வெளிநாட்டுல யாரும் இல்லையா? கட்டார், சவுதி யாருமே இல்லை. எது வேற எந்த விதத்திலும் உதவிகள் கிடைச்சிருக்காங்க?
இப்போ பார்க்க வந்த ஆட்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் காசுகள் மாப்பக்கெட்டுல வாங்கி கொண்டு தந்தவங்க, அவ்வளவுதான் உதவி. அவ்வளோ அது மட்டும்தான் உதவி.
தந்தவங்க அது மட்டும் தான் கிடைச்சிருக்கு.
வாராக்கள் ஒரு 1000.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்டா, இப்போ நான் சொல்ல வர கதை விளங்கிட்டாக்கா உங்களுக்கு?
ம்
இப்போ என்னண்டா, இப்போ அண்ணனால் வந்து அந்த மருத்துவ செலவுக்காக வந்து கடன் பட்டிருக்க முன்னானே சொல்கிறீங்க.
ஓ
இப்போ அந்த கடனை சரி வந்து யாராவது வந்து முன் வந்து தந்தாலும் திரும்பியும் கடன் தானே படுவீங்க.
ம்
அதுதானே நான் கேட்குற விஷயம்.
இல்லை இப்போ நான் என்னண்டா அந்த கடனை கொடுத்தேன்னு சொன்னால் தொழிலை ஏதாவது செய்து நானும் அவரும் தானே ஒரு மாதிரி பார்த்து கொள்வோம் நாங்கள்.
விளங்குதா உங்களுக்கு? ஓ என்னண்டா அதுதான் நான் சொல்ல வந்த விஷயம்.
ம்
இப்போ இன்றைக்கு நீங்கள் தொழில் போகல, இப்போ இன்றைக்கும் ஏதாவது ஒரு காசு வாங்க வேண்டிய ஒரு நிலைமையில இருப்பீங்க, நாளைக்கும் வந்து வாங்கணும்.
ம்
ஏண்டா அண்ணனுக்குரிய
ஆஸ்பத்திரி
ஆ சரி, காலையில் இப்போ அந்த ஆஸ்பத்திரி அதான் சொல்கிறேன்.
அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அதான் இப்படியே போகிறனால இப்போ இல்லை அனேம்மா, இப்போ ஒவ்வொரு நாளும் கடன் கூடி கொண்டு தான் போக போகுது. இப்போ வந்து அந்த நான் சொன்ன மாதிரி யாருமே வந்து அதுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அப்படி உதவி செஞ்சால்
சாப்பாடு போட சாப்பிடாம.
ஆ சரி சரி, என்ன செய்ய சாப்பிடாட்டி.
சரியா? இப்போ யாரும் வந்து உதவி செஞ்சால் நான் அதை கொண்டு வந்து தருவேன். அதை தாண்டி இப்போ உங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு ஒரு பிஸ்னஸ் வந்து என்ன ஏதாவது ஒன்று செய்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் உதவிகள் வரலாம்.
ம்
ஆனால் கட்டாயம் வர முடியும் சொல்ல இல்லாமல் இப்போ உங்களுக்கு தெரிந்த நான் ஒரு யூடியூப் செய்கிறேன், நான் உங்களோட பிரச்சனையை வந்து பார்க்குறேன், உங்களோட பிரச்சனையை கேட்குறேன்.
ம் ம் ம்
இதை வந்து ஒரு வீடியோ மூலமாக போடக்குள்ள வந்து அந்த வியூவர்ஸ் வந்து பார்ப்பாங்க. பார்த்து அவங்களுக்கு வந்து ஏழுமன்னு சொன்னால் எதுவும் பண உதவிகள் அனுப்புனா உங்களுக்கு ஒன்று தான் தருவேன். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன கடை தொழில் எதுவும் செய்யறதுக்குரிய எதுவும் வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தியிருந்தால் தருவேன். ஆனால் நீங்கள் அப்படி இப்போ ஒரு 20,000 நான் தாரேன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு பிறகு நான் வந்து பார்ப்பேன் வேலை நடக்குதாண்டு.
ம் ம்
அந்த 20,000 ரூபாய்க்கு நீங்கள் கடனை கட்டுறதில்ல, வட்டி காசை கொடுக்குறதில்ல, விளங்குதா?
ஓ.
அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அன்றாடம் வந்து உழைப்பு இல்லாமல் நீங்கள் திரும்பி வந்து இதை இப்படி தான் போகிறீங்கண்ணே.
ம் ம் ம்
மற்றபடி நீங்கள் தான் அந்த இந்த பிரச்சனை இதுக்கு இந்த சைட்லேருந்து சொல்யூஷன் இல்லை, இங்கால பக்கம் சரியா அங்கால பக்கம் சரியா நான் சொல்ல இயலாது சரியா? நீங்கள் பார்த்து கொள்ளணும். இப்போ சமையலுக்குரிய சாமான்லாம் இருக்கா அவங்கள்ட்ட?
இல்லை,
ஒன்றும் இல்லையா? ம்.
என்ன இப்போ ஒரு மாசமா போயிட்டு அவரும் தொழில் இல்லை, நானும் தொழில் இல்லை, இல்லை ஒன்றும் இல்லை.
அரிசி, சீனி.
அதான் அந்த சொன்னேன், சாப்பாடு சமைக்கவே இல்லை. நாங்கள் சாப்பாடு அதான் இப்போ சொல்கிறேன், சாப்பாடு இல்லை. அதுக்கு முட்டை அது ஜூஸ் அதுகள் தானே கொடுக்குறோம், தண்ணி சாப்பாடு.
வந்து எனக்கு மாமா, இந்த சொந்த மாமா,
ம்.
இவர் மாமா
சொந்த மாமா. ஆ.
சொந்த மாமா இந்த அம்மாவோட, இந்த அம்மாவோட தம்பி,
கொஞ்ச நேரம் நல்ல.
சமைக்கல மகன் இப்ப காலையில சாப்பாடு
அம்மாவோட தம்பி
நேற்று சாப்பிட்டீங்களா?
இல்லாம
ஓ
வந்து போனான். வந்து
யார் அப்போ நேற்றுலாம் எப்படி சாப்பிட்டீங்க?
நேற்று இவ வேலைக்கு போயிட்டு வந்தேன்.
வந்து வேலைக்கு
விளங்கல.
இவ வேலைக்கு போய் வந்தேன்.
ஆ ஆ ஓகே.
ஒரு ஆக்கள் அரிசி வந்தவங்க முருங்கலையும் சொதி வச்சு பருப்பு சமைச்சு சாப்பிட்டோம்.
மகள். ஆ சரி சரி. அப்படி சாப்பிட்டீங்க.
ஓ இன்றைக்கு ஒரு ஆக்கள்
இப்போ உங்களுக்கு அன்றாடம் வந்து சாப்பிட்றதுக்கு அரிசி கூட இல்லாமல் இருக்குங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க.
இல்லை, அரிசி இல்லை. ஓ அவருக்கு தண்ணி சாப்பாடு கொடுக்குறதுக்கும் அதுக்கும் வழி இல்லாத நிலைமையில இப்போ டீயை போட்டு கொடுத்தேன். அதான் இப்போ சொன்னேன் காலையிலேருந்து சாப்பாடு இல்லைன்ட்டு.
டீ போடுறதுக்கும் சீனி ஆங்கர் ஒன்று
டீ போட வந்த சாப்பாடு இருக்கு, மா இருக்கு, அதான் போட்டு கொடுத்தோம்.
கொண்டு வந்து தந்தாங்க, அதை போட்டு.
பார்க்க வந்தாக்கள் தந்தவங்க.
ஆ ரைட். ஆமாம், அப்போ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவியை வந்து நான் செஞ்சுட்டு போகிறேன்.
ஆ
என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இப்போ சாப்பிட்றது கூட வந்து உங்களோட கையில் வந்து காசு இல்லைன்னு சொல்லக்குள்ளே வந்து எனக்கு அது சரியான ஒரு கஷ்டமாக வந்து இருக்குது. என்னென்னா சாப்பிடாம இருக்காதீங்கண்ணே.
ம்.
அதுக்கு தான் இந்த தொழிலை வந்து நீங்கள் அன்றாடம் வந்து செஞ்சீங்கன்னு சொன்னானே. ஏன்னா இப்படியே இது வந்து மாற போகிறது இல்லைம்மா. இப்படியே இருக்க இருக்க இருக்க
நாளைக்கு அவளை
இப்போ என்னன்னு கேட்டால்
இருக்க
நாளைக்கு அவளையும் கூட்டி வச்சுட்டாங்க.
இப்போ இவர் இப்போ கிளினிக் அதுகள் இல்லாட்டி பிரச்சனை. 3 நாள் தொடர்ந்து கிளினிக் போனேன். கிளினிக் ஒப்பியும் தங்கச்சி இல்லாட்டி இப்போ காட்டிருக்கலாம். கிளினிக் கொண்டு போனேன். இப்பயும் கிளினிக் கொண்டு போய் காலையில் போனாங்க. இப்போ நாளைக்கு ஒரு கிளினிக் இருக்கு. நாளைக்கு இந்த பட்டையை பார்க்கணும். திருப்பி நாளை எண்டையை கொண்டு வர சொல்லுங்க கண்ணவுக்கு. அப்போ இப்படி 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 போய் எங்க
நீங்கள் போயிட்டு இருக்கலாம் தானே இவரோட ஹாஸ்பிட்டல்லையே?
பாட்லையா நிற்க விட மாட்டாங்களே, ஆம்பளையர் தான் நிற்கும்.
ஆ. ஆம்பளைல பொம்பளையில விட மாட்டான்.
ஆம்பளை ரோட்டில் ஆம்பளை நிற்கணும். அப்போ ஆம்பளை தான் பிடிக்கணும், பொம்பளை நிற்கல.
காலையில்
வைஃப்னாலும் நிக்கல.
இல்லை, விட மாட்டாங்க.
அப்படியே கை
காலையில் கொண்டு போய் இந்த இப்போ வந்து நாங்கள் 4000 ரூபா நிற்கிறது.
எவ்வளோ எவ்வளோ அப்போ கொடுக்குற அவருக்கு?
ஆள் பிடிச்சி பார்த்தோம்.
உங்களோட சொந்தத்தில் ஒருத்தரும் இல்லையா?
ஒருத்தரும் வந்து நிற்கல.
தெரிஞ்ச பொடியெல்லாம் யாரும் இல்லை.
பேரன் விட மகன் மூத்தவர் அவர் போயிட்டு என்னன்னு கேட்டா பம்பஸ் எல்லாம் கட்டுறதானே அவர் அதெல்லாம் செய்யல.
உதவிக்கு வந்து அவர் படிப்பு அந்த வேலை இருக்குண்ணே.
ஒரு நாள் டொய்லெட் இதெல்லாம் போயிட்டு வராண்டு விட்டு போட்டு ஓடி வந்துட்டு.
ஐயய்யோ!
அப்போ அவர் சின்ன ஒரு அளவான ஆள் தானே, அவர் பார்க்க முடியாது.
சின்ன ஆள் தானே. அது சரி வராது, அது சரி வராது.
இப்போ ஒரு பார்க்கக்கூடிய ஆட்களை தான் ஆள் பிடிச்சி விடணும். மிஸ் அருமினி ஏசுவாங்க, சேலையும் போடுற நித்திர முழிச்சு பார்க்கணும்.
ஆ. ஆ.
அப்போ ஆள் பிடிச்சி தான் பார்த்தோம்.
பார்க்கணும். ஆ.
இந்த போன 20
நித்திர கொள்ள மாட்டேன்.
ஆ.
விடிய விடிய நித்திர கொள்ள மாட்டேன்.
நெத்திர கொள்றல
எத்தனை சொல்றல?
அதால ஒரு ஆள் இருக்கணும் டக்குண்டு இறங்கி தச்சுட்டு செஞ்சு
ம்.
நடக்க மாட்டார் தான். போன 28ஆம் தேதி வார்டில் வச்சு இந்த 24 தான் டிக்கெட் வெட்டி. இந்த 24 டிக்கெட் வெட்டி அதுக்கிடையில 3 கிளினிக் போட்டு போய் வந்துட்டோம். இப்போ நாளைக்கு போகிறது 4வது, அடுத்த நாள் போகிறது 5வது.
ம்.
1500 ரூபா வேணும் ஓட்டோக்கு போய் வரும். எல்லாம் கஷ்டம்தான். இப்போ அவங்க சொல்கிற நேரத்தில் நாங்கள் ஏழாண்டுன்னு சொல்ல இயலாது, அவரை கொண்டு தான் வரணும்.
இப்ப அண்ணனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறதுக்கு முதல் நீங்க நல்லா இருந்தீங்களா?
நான் கடையப்பம் போடுறாங்க இடியப்பம் புளிய, இவரும் ஏதாவது புல்லுகள் கொத்தி எதுவும் வளவு துப்புறாங்க.
ம். இப்ப எவ்வளவு காலம் இந்த பிரச்சனை இப்ப?
ஒரு மாதம் போன 28 நடந்தது.
ஒரு மாசம் வந்து பிரச்சனை இருக்குன்னு.
ஒரு மாசமா அவருக்கும் தொழில் இல்லை, எனக்கும் தொழில் இல்லை. ஒரு இடம் போக இயலாம், விட்டுட்டு போக இயலாம்.
ம். இப்ப தலையில பெட்டால அடிச்சனால இந்த மண்டோட அப்படியே உடைஞ்சிருக்கு.
வேணுண்டு உடஞ்சிருக்கான்.
உடைஞ்சிருக்கு.
அந்த இது எஸ்டே படம் இருக்கு, நாங்கள் வேணும்டா நாளைக்கு எடுத்து காட்டுவோம்.
மண்டோடு வடிச்சு இந்த முகப்பகுதி அவ்வளவும் இப்படி சுக்கு நூறா அந்த
அப்படியே
சுக்குநூறு எக்ஸ்ட்ரா எங்க இருக்கு?
போன்
மகள்கிட்ட இருக்கு, நாங்கள் சொன்னீங்கன்னா நான் எடுத்துக்கொண்டு தருவேன்.
ஆ. ம்.
இப்போ தாங்க நேற்று எடுத்திருக்கலாம். அவள் கிளினிக் போயிட்டு அப்படியே ஓட்டோவில் வந்த நாங்கள் அவள் கையில் வச்சிருந்தவ நான் படத்தை இறங்கிட்டு நடக்க மாட்டார் தானே. அப்போ இவரை பிடிச்சதுல அவ போயிட்டோம்.
மூக்காலெல்லாம் சுவாசிக்க மாட்டேன்.
ம்.
எஸ்டே படம் இருக்கி, அந்த எஸ்டே படத்தை பார்த்தீங்கன்னாலே அதிசயப்படுவீங்க. அப்படி ஒரு நொட்டிங்கி இருக்குதுல.
நொறுங்கிருக்கு.
ஓ.
சரியம்மா, அதான் நான் சொன்னேன்னே உங்களோட அந்த இந்த பிரச்சனைகளுக்கு எனக்கு ஒரு முடிவும் எடுக்க இயலாது.
ம் ஆ
என்ன சொல்லுங்க? உங்களோட குடும்ப பிரச்சனைகளுக்கு என்ன சண்டை பிரச்சனைக்கு நான் ஒன்றும் சொல்ல வரலை.
ம்
அதே போல் வந்து நீங்கள் ஒரு இந்த உங்களோட தொழிலை வந்து பாருங்க.
ம் ம்
என்ன கடையப்பம் அதை வந்து பாருங்கம்மா. என்னண்டான்னு இப்படி இருக்க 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 அன்றாடம் வந்து கடன் கூடி கொண்டு தான் போய் கடன் வந்து முடிய போகிறது இல்லை.
ம் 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 ம்
சரியா? அடுத்தது அண்ணனுக்குரிய சாப்பாடு விஷயங்களை வந்து பார்த்து கொடுங்க. நான் பாவமாக இருக்கு. ஏலா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி உண்டு உங்களுக்கு நான் இப்போதைக்கு வந்ததுக்கு வந்து தாரேன்.
ம்.
இது ஒருக்கா எண்ணி பாருங்க, எண்ணி பார்த்து சொல்லுங்க எவ்வளோ இருக்குன்னு.
5.
5000 ரூபா காசு இருக்குது. நீங்கள் இந்த சாப்பாடுக்கும் வந்து காசுகள் எதுவும் இல்லைன்னு சொன்னனால அதுக்காக தான் இப்போ அக்கா பார்த்துக்கொள்ளுங்க. வேறு எந்த இதுக்கும் கொண்டு போய் கொடுக்க வேணாம். என்னண்டா அது நீங்கள் கடவுளுக்கு துரோகம் செய்கிற மாதிரி போகும்.
ஆ.
அண்ணன் விலங்கு நான் உங்களுக்கு இந்த காசை தார காரணம் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான்.
ம். ம். ஓ.
சரியா?
ஆ.
அரிசி வாங்குங்க, மரக்கறி வாங்குங்க, பருப்பு வாங்குங்க, சோயா மீட் வாங்குங்கன்னு எவ்வளோத்துக்கு என்னெல்லாம் வாங்கணுமோ ஓ கட்டாயம் அதில் வாங்குங்க.
ஆ. ம். ம். ஆ. இல்லை, இவருக்கு ஏற்ற சாப்பாடு வாங்கி வைக்கலாம். ஜூஸ் சாமான் தானே. ஓ, அதுகளை தான் வாங்கி வைப்போம்.
இந்த வட்டிக்குரிய காசுகள் அதில் ஒன்றும் கொடுக்க வேணாம்.
கஞ்சிகள். ம்.
இந்த காசை வந்து எடுத்து உங்களுக்கு சாப்பாடுக்குரிய வழியை வந்து பாருங்கள். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஒன்றும் யோசிக்காதீங்க.
ம். ம்.
ஆட்டோ ரெண்டு பொறுப்பு அவங்கள்ட்ட சொன்னேன் நான் இன்றைக்கு
ம். ம். ம்.
ம்.
ஆஸ்பத்திரியில் இன்றைக்கு இந்த கடைசி கடைசி நாள் தானே,
எஸ்டே படம் பார்க்குறேன்டா எங்கே கொண்டு தரோம் உங்களுக்கு?
ஓ, நான் திரும்பி வந்தம்மா. இப்போ இந்த இந்த
கடைசி நாளைக்கு வரணும்னு சொன்னேன்.
ஆ.
வாரநிலைமா இப்போ இந்த இதை வந்து நம்ம வீடியோ மூலமாக உங்களோட பிரச்சனையை வந்து நம்ம எடுத்து போடுவேன் இல்லைங்கிட்டா.
ஆ. ஆ. ஆ.
எடுத்து போடக்குள்ள வந்து யாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறாங்கன்னு சொன்னால் நான் திரும்பி நிச்சயமாக உங்களை வந்து பார்க்க வருவேன். அப்போ அந்த டைமில் வந்து உங்களுடைய அந்த எக்ஸ்ரே படங்களை வந்து காட்டுங்க.
ஆ. படத்தில். ஓ, கிளினிக் கொப்பியில்.
எனக்கு இப்போ அவசியம் இல்லை, அந்த டைமில் காட்டுங்க.
ஆ.
அதே போல் வந்து இந்த இருக்கிற 5000 ரூபா காசு வந்து ஒரு ஜெர்மனியில் ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்கிறாங்க.
ஆ.
இப்போ அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க, யாரும் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க, கொண்டு போய் கொடுங்க பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ அவங்க தான் இந்த இருக்கிற காசையும் வந்து உங்களுக்கு வந்து தந்தது.
ம்.
அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடுங்க, அவங்களும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க வீடியோ மூலமாக.
ஆ. அந்த காசு தந்ததுக்கு நன்றி. இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க உதவுனது பெரிய சந்தோஷம். ஒன்றுமே இல்லாமல் தான் காலையிலேருந்து யோசிச்சு வச்சிருந்தேன். பசிக்குதுன்னு சொல்லித்தான் இருந்தவன். டீயை தான் போட்டு கொடுத்துட்டு ஒரு ஒருத்தர் காசு கேட்க போனேன், நான் கிடைக்கல. பிறகுதான் இவங்க வந்து எனக்கு தந்ததுக்கு நன்றி. மன்னிச்சு கொள்ளுங்கம்மா.
சரி அம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க.
சரி. ஆ.
இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற வீடியோ வந்து நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்கிறோம்.
நான் உங்கள் நம்பர் வசதி.
சத்தமிடா. சரி சரி, சத்தமிடாங்க, அவங்க கதைக்காங்க.
முடிச்சிட்டு வரேண்ணா, முடிச்சிட்டு வரேன்.
ஆ ஆ.
சரியா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ வந்து கட்டாயம் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஆட்களுக்கு வந்து ஷேர் பண்ணுற மூலமாக வந்து இந்த இருக்கிற ஒரு இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு உதவி கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த அம்மா வந்து கேட்குறாங்க என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அண்ணனுக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்த காரணத்தினால அம்மா வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா 1500 ரூபா உழைச்சி அந்த உழைப்பும் வந்து இல்லாமல் போயிட்டு என்னென்னு சொன்னால் புருஷனை வந்து பார்த்து கொண்டு இருக்கணும் என்ற காரணத்தினால அவங்களுக்கு வந்து இப்போ தொழிலும் வந்து இல்லாத ஒரு நிலைமையில வந்து அன்றாட சாப்பாட்டுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க இந்த குடும்பம்.
அதே போல் வந்து இவங்க வந்து ஒரு தேவை, இவங்களுக்கு ஒரு கட்டாயம் வந்து ஒரு செய்ய வேண்டிய ஒரு உதவி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு 20,000 ரூபா காசு தந்தால் அவங்க வந்து கடையப்பம் செய்து கடைகளுக்கு வந்து அதை வந்து கொடுத்து அதன் மூலமாக காசு எடுத்து இந்த குடும்பத்தை வந்து ரன் பண்ணுவோம் என்று சொல்லி தானே எல்லாருக்கும் முன்னுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஓ.
உண்மையாகவே இந்த உதவி வந்து யாரும் வந்து செய்ய விரும்பினா வந்து என் மூலமாக வந்து நீங்கள் வந்து இந்த உதவியில் செய்யலாம் என்ற நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுற மூலமாக உதவி செய்கிற யாராவது ஒரு ஆள் வந்து முன் வருவாங்க. முன் வந்து இந்த இருக்கிற குடும்பத்துக்கு உதவிகளை வந்து செய்வாங்க. அதே போல் இந்த ஜெர்மனியில் இருக்கிற இந்த அம்மாவுக்கு வந்து பெரிய thank you வந்து சொல்லிக்கொள்கிறேன். இந்த இருக்கிற பணத்தொகையை வந்து இந்த குடும்பத்துக்கு கொடுக்குறதுக்கு எங்கள் மூலமாக நீங்கள் இந்த பணத்தொகையை வந்து அனுப்பியிருந்தனால thank you. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.